வணக்கம். நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம சேனல் யூடியூப்பில் அப்ரூவல் வாங்கினதுக்கு பிறகு நம்ம பேன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாமே கொடுத்து கூகுள் ஆட்சென்ஸுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். இன்றைக்கி நம்ம கூகுள்லேருந்து adsense verification பின் வந்திருக்குது நண்பர்களே. அதை நீங்களே பாருங்கள். என்னுடைய பேன், நான் சேனல் அப்ரூவல் வாங்கின பிறகு என்னுடைய பேன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாத்தையுமே கொடுத்து google adsense pin வந்துருச்சு பாருங்க. Google AdSense verification pin. இப்போ நான் கூ கூகுள் குரோமுக்குள்ளார போய் இதை சப்மிட் பண்ண நண்பர்களே. google adsense பார்த்துக்கோங்க. ஆதரவு அளித்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். Thank you. அனைவரும் GUNDUKKAL VENKATESAN அஃபிஷியல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே. அனைவருக்கும் வணக்கம். Thank you. Thank you.